இந்த பாங்கு என்பது வந்து எதுக்கு மார்க்கத்தில் நோக்கம் என்ன என்று கேட்டால் உள்ள வாசகங்கள் எல்லாமே தான் வாசகத்துல வாசகம் அது அழைப்பு ஒரு வாசகம் கடமையான நேரம் வந்து விட்டது என்று மக்களுக்கு சொல்வதற்காக ஆலோசனை தான் பண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் ஆலோசனை பண்ணும்போது ஒருத்தர மணி அடிப்போம் வந்தவன நசாராக்களை போல மணி அடிப்போம் அல்லது யூதர்களை போல இந்த கொம்பு ஊதுவோம் கொடுப்போம் கொடுப்போம் அதை வச்சு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க இப்படி பல யோசனை வைத்து முடிவெடுக்காமல் எடுக்காமல் கலைந்து விடுகிறார்கள் இரவுல தூங்கிட்டு இருக்கும் ஒரு அப்துல்லா ஹிபின் ஜெயிதுங்கிற ஒரு சகாபி அவர் கனவுல என்ன செய்யறாரு ஒரு ஒரு மா வான ஒரு மாதிரி வந்து நீ தோ என்ன பண்ணி மணி வச்சுக்கிற என்னத்துக்கு வச்சுக்கிற துளைக்கு அழைக்கிறதுக்கு வச்சிருக்கேன் இதை விட சிறந்ததை சொல்லி தரட்டுமா என்று சொல்லி அவர் இந்த அல்லாஹ் குரல் அல்லாஹ் இதை சொல்லு அப்படின்னு கனவுல சொன்ன உடனே அவர் ஓடி வந்து ரசூல் ஆட்ட சொல்றாரு இந்த மாதிரி நான் கனவு கண்டேன் அவர் கனவு கண்டா மார்க்கமாகாது ரசூல் அங்கீகரிச்சுட்டா மார்க்கம் வச்சுப்பேன் ரசூல் அதை என்ன செய்யறாங்க ஏத்துக்கொண்டு இது நல்லா இருக்குது மார்க்க திரவிசயத்தை ஒரு தோழர் உள்ளத்துல போட்டு கூட நல்லா கொண்டு வருவான் ஆனால் ரசூல்ல அங்கீகரிக்கணும் அங்கீகரிக்கலாம் நான் கனவு என்ன செஞ்சு விடாது நம்ம கனவு கண்டால் கரெக்டா இருக்கலாம் தப்பாவும் இருக்கலாம் இவர் கண்ட கனவும் தப்பா கூட இருக்கலாம் எத்தனை கனவு கண்டிருப்பாரு தப்பா கூட ஆனா இந்த கனவை ரசூல்ல ஏத்துக்கிட்ட காரணத்தினால் இது வகையுடைய முத்திரை வந்து விட்டது அப்ப இந்த தொழுகைக்கு அழைக்கத்தானே எவ்வளவு இந்த பாங்கு உண்டாக்கப்பட்டிருக்கிறது தொழுகையில பள்ளியாசல்ல நேரம் வந்துருச்சு நருவிக்கிற பாங்கு வந்து வெள்ளம் வந்தா பாங்கு சொல்லணுங்கிறீங்க புயல் வந்தா பாங்கு சொல்லணுங்கிறீங்க நெருப்பு பிடித்தி எரிஞ்சால் பாங்கு சொல்லணுங்கிறீங்க லைஃபான பாலிசை வச்சு வலது காதலையும் இடது காதலையும் குழந்தைகளுக்கு பாங்க சொல்லணும் அதுல ஒண்ணுதான் இது வீடுகள் குடி போகும்போது பாங்க சொல்லு சொல்ல வேண்டியது சொல்லுங்க பாங்க சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது எதுக்கு பாங்க சொல்லணுமோ அதுக்கு பாங்க சொல்லணும் தொழுகையில எல்லா தொழுகைக்குமா பாங்க இக்காமத்து சொல்றோம் பாங்க இக்காமத்து இல்லாத தொழுகை இருக்க பெண்ணா தொழுகை எல்லாம் இருக்கு ஜனாசா தொழுகை அப்ப தொழுகையிலேயே சில தொழுகைக்கு தான் இருக்கிறது பாங்க எதுக்கு மார்க்கத்துல கற்று தந்திருக்கிறதோ அதுக்கு தான் பாங்க தவிர வீடு குடி போறதுக்கு பாங்க சொல்லுங்க ஒரு அதிசயத்துக்கு அடை சொல்லுங்க இங்கேயாவது இருக்காண்டு அத வந்து பாங்கு நல்லதா இருக்கணும் அது எதுக்கு சொன்னாங்க அதுக்கு தானே

நிறைய நன்மைகள்லாம் இருக்குது இருந்தாலும் அதுக்கு அர்த்தம் என்ன அந்த தொழுகைக்காக அந்த சொல்ற ஒரு பாங்கு தானே தவிர நீங்கள் வந்துக்கிட்டு செய்தான விரட்டணும் சொல்லிட்டு ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்து ஒருக்கா பாங்கு சொல்லிட்டே இருந்தா அது சரியா வருமா வராது அதனால வீடு குடி போறதுக்கு என்ன இல்லை பாங்கெல்லாம் கிடையாது விருந்து கொடுக்கலாங்கிற அளவுக்கு மார்க்கத்தில் இருக்கே தவிர பாங்கு கிடையாது தப்பு